கோடை வாசஸ்தலமான ஏற்காட்டின் 47வது கோடை விழா மலர் கண்காட்சி நண்பகல் 12 மணியளவில் நடைபெறுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், இந்த கண்காட்சிக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சேர்வராயன் மலைத்தொடரில் கடல் மட்டத்தில் இருந்து 5000 அடி உயரத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த ஏற்காடு. கோடை வாசஸ்தலமான இந்த ஏற்காட்டில் ஆண்டு முழுவதும் மிதமான சீதோஷண நிலை நிலவி வருவது வழக்கம். இந்த நிலையில்தான் 47வது கோடை விழா மலர் கண்காட்சி சரியாக நண்பகல் 12 மணி அளவில் துவங்க இருக்கிறது. அதாவது வேளாண் துறை அரசு முதன்மை செயலாளர் அபூர்வா IAS அவர்களும் தோட்டக்கலைத்துறை இயக்குனர் குமாரவேல் பாண்டியன் அவர்களும் இந்த மலர் கண்காட்சியை துவக்க வைக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் தான் தற்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்காட்டை பொறுத்தவரை இந்த மலர் காட்சி என்றாலே ஒரு சிறப்பான வகையில் அமைக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் தான் இந்த முறை 7 லட்சம் மலர்களை கொண்டு பல்வேறு மலர் அலங்கார வடிவமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறது 25 அடி உயரம் கொண்ட காற்றாலை. இந்த காற்றாலை வடிவிலான இந்த மலர் அலங்கார வடிவமைப்பு சுமார் 1 லட்சம் பூக்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பல்வேறு வடிவமைப்புகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடல் வாழ் உயிரினங்களான கடல் குதிரை, ஆக்டோபஸ், நண்டு, நட்சத்திர மீன், முத்துச்சிப்பி உள்ளிட்ட வடிவமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை இந்த ஆண்டு குழந்தைகளை கவரும் வகையில் Mickey Mouse, Tom and Jerry, Dora Buch, Donald Duck உள்ளிட்ட வடிவமைப்புகளும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் 25,000 மலர் தொட்டிகள் இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இங்கு இந்த மலர்களை வடிவமைத்த வடிவமைப்பாளர்களை அவரிடம் கேட்போம். சார், இப்ப ஏராளமான வடிவமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு வடிவமைப்புகள், நீங்க என்னென்ன வடிவமைப்புகள் அமைச்சிருக்கீங்க?
சார், 7 லட்சம் ஃப்ளவர் போட்டிருக்கோம். இது வந்து நிறைய வந்து ஒரு கடலோட விலங்கு, கடலோட உயிரினங்கள் வந்து போட்டிருக்கோம். நிறைய பார்த்தீங்கன்னா வெரைட்டியான லீவ்ஸ்லாம் போட்டிருக்கோம் சார். நாங்கள் அதில் பார்த்தீங்கன்னா என்ன song of India leaves, dracaena, roses, carnations, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கோம். கீழே அதில் ரேம்ப் டிசைன்ஸில் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஆந்தூரியம் லீவ்ஸ், ஆர்கேட்ஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய வகையான ஃப்ளவர்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம் சார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 ஃப்ளவர்ஸ் வகை நாங்கள் ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கோம். வந்து பார்த்தா ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும் சார் எல்லாத்துக்குமே. அது இல்லாத சுட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு விலங்கு, நாங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு சுட்டீஸான ஒரு பொம்மைகள்லாம் போட்டிருக்கோம். அது ஃப்ளவரில் லைக் பண்ணலாம். புதுசாக ஒரு சேஞ்சாக இருக்குன்னு சொல்லி ஏற்காட்டில் புதுமையாக போட்டிருக்காங்க. போன டைம் இல்லாத இந்த டைம் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க சார்.
அதாவது அரிய வகை மலர்களை கொண்டு இந்த மலர் அலங்கார வடிவமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகள் நம்மிடையே இருக்க அவர்களிடம் கேட்போம். சார், இப்போ இந்த மலர் அலங்கார வடிவமைப்புல எப்படி இருக்கு? ஏற்காடோட கிளைமேட் எப்படி இருக்கு சார்?
அருமையாக இருக்குது. நாங்கள் actually we are regular visitor ஏற்காடுக்கு. வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த காற்றாலை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அது இன்னொரு ஒரு பியூட்டி என்னென்னா, இயற்கையாகவே சுற்றும் அப்படின்றாங்க. அது we are eager to see that. பார்க்குறதுக்காக நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இன்னொன்று சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எஸ்பெஷலி இந்த Mickey Mouse, that will be very interesting for the children. Appreciate the கன்சர்ன் பீப்புள் யாரெல்லாம் இதில் ஈடுபாடு இருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது உண்மையிலே. Hats off to the people arrange this show. Especially this year ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. We enjoy it and the climate and the set this thing, all the settings, everything are fine. நல்லா இருக்குது, குட்.
அதாவது இந்த கோடை விழா மலர் கண்காட்சியை சிறுவர்கள் முதல் பெரியவர்களை அனைவரும் ரசிக்கும் வகையில் சிறுவர்களுக்கான வடிவமைப்புகள், அதே போல பெரியவர்கள் கண்டு ரசிக்கும் வகையான மலர் வடிவமைப்புகள் என 7 லட்சம் மலர்களை கொண்டு பல்வேறு மலர் அலங்கார வடிவமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் அரிய வகை மலர்களும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற இந்த போட்டோ எடுக்க வகையில் அந்த செல்ஃபி பாயிண்ட்களும் பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே அதாவது குறிப்பாக salvia, gladiolus, orchid, bird of paradise, alpinia, டார்ஜிஞ்சர், sweet William, heliconia, hydrangea உள்ளிட்ட பல்வேறு அரிய வகை மலர்கள், சீனா மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மலர்கள் என பல்வேறு மலர்களை கொண்டு 25,000 மலர் தொட்டிகள் மற்றும் மலர் படுக்கைகள் இங்கு வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த மலர் கண்காட்சியை பொறுத்தவரை பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் காண வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மலர் கண்காட்சியை அவர்கள் காணுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி என ஏராளமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த முறை மாவட்ட நிர்வாகம் சார்பில் QR code, அதாவது அடிவார பகுதியிலே சுற்றுலா பயணிகள் வரும் பொழுதே அவர்களுக்கு அந்த QR code வழங்கப்படுகிறது. அதன் மூலம் அவர்கள் செல்போன் மூலமாகவே ஏற்காட்டில் எந்தெந்த பகுதியை பார்க்க முடியும், எந்தெந்த பகுதிகளை ரசித்து பார்க்க முடியும், அந்தந்த பகுதி எந்தெந்த இடங்களில் உள்ளது என்ற வகையில் மாவட்ட நிர்வாகம் ஒரு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் தான் இந்த மலர் விழா, அது 47வது கோடை விழா மலர் கண்காட்சி என்பது இன்னும் சற்று நேரத்தில் சரியாக நண்பகல் 12 மணி அளவில் துவங்கப்பட இருக்கிறது. இந்த மலர் கண்காட்சி இன்று தொடங்கி வருகிற 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெற இருக்கின்றது. 5 நாட்கள் இந்த மலர் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் எளிதாக வந்து செல்லும் வகையில் சிறப்பு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தான் இந்த ஆண்டு இந்த மலர் கண்காட்சி ஏராளமானோர் காண வருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் எதிர்பார்க்கிறது.
தகவல்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.